அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்கப்பா. ஜிஓ நம்பர் வந்து ஒன் தேர்ட்டி நோட் பண்ணிக்கோங்க. டேட் வந்து இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இது வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் tnpsc trb வேறு ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்கிரிப்டு குவாலிஃபிகேஷனாக ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க. அதாவது நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியா அல்லது அதுக்கு நிகரான கல்வி தகுதியான்னு கேட்பாங்க. இந்த நிகரான கல்வி தகுதி ஈக்குவலண்ட் எஜுகேஷன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஜிஓ நம்பர் வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். இப்போ ரீசெண்டாக குரூப் டூ டூ ஏல பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போனவங்களுக்கு இந்த B Com B Com டிகிரி வந்து ஒரு சில டிகிரிலாம் வந்து எலிஜிபிள் இல்லை, நீங்கள் போய் ஜிஓ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரிலாம் வந்து சொன்னாங்க இல்லையா? ஸோ அது கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் group two two A counselling நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஜிஓ வந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதாக வந்து அந்த கவுன்சிலிங் முடிச்சுட்டு அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க இதே ஆர்டரே. ஆனால் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் ஜிஓ கொடுத்தா மட்டும்தான் வந்து எலிஜிபிள் சொன்னதாக ஒரு செய்தியெல்லாம் போயிட்டு இருந்தது, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூ வந்து வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக இப்போ இவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி இதுக்கு வந்து equivalent degree அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜிஓ வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? சரி, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். டேட் சொல்லிட்டேன், இங்கே பாருங்கள். இப்போ வந்து Blit வந்து நீங்கள் சப்போஸ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது பிஏ தமிழுக்கு வந்து ஈக்குவலண்ட். ரைட்டா? ஸோ நீங்கள் பிஏ தமிழுக்கு ஏதாவது ஜாப் வந்தால் கூட பிலிட்டுக்காரங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி Blit வந்து அழகாப்பா யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலும் அது பிஏ தமிழுக்கு வந்து அது ஈக்குவலண்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிங்க. நான் ஒரு சிலர் மட்டும் வந்து படிச்சு காட்டுறேன். ரைட்டா? இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அலைடு சப்ஜெக்டாக வந்து மே எம்எஸ்சி மேக்ஸில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் அப்படின்னா அது வந்து master degree in mathematics with statistics வந்து ஈக்குவல். ஒரு சில போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜாப்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தா தான் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து tnpsc யில் எலிஜிபிள்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சுட்டு ஒரு சப்ஜெக்ட் வந்து அலைடு சப்ஜெக்டாக வச்சிருந்தா கூட நீங்கள் வந்து அது equivalent degree தான் அப்படின்னு சொல்லி இந்த ஜிஓ வச்சு வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி B S C mathematics with computer application வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் வந்து அது ஈக்குவலண்ட், நீங்கள் வந்து எதில் படிச்சிருந்தாலும் சரி. ரைட்டா? B S C mathematics with computer application என்பது ஜஸ்ட் பிஎஸ்சி மேக்ஸ் வந்து ஈக்குவலண்ட், நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் ஒரு டிகிரி தான். ரைட்டா? அதே மாதிரி எம்எஸ்சி மேக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அலைடு சப்ஜெக்ட் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் வித் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஸ்டாட்டி எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் வித் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தா தான் இந்த ஜாப் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் எம்எஸ்சி மேக்ஸ் வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தாலும் அது ஈக்குவலன்ட் சொல்லி நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அலைடு சப்ஜெக்டாக வந்து நீங்கள் அட்டானமஸ், அதாவது செர்போஜி கவர்மெண்ட் காலேஜ் அட்டானமஸில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் படிச்சிருந்தாலுமே அது எம்எஸ்சி மேக்ஸ்க்கு வந்து equal, M S C math mathematics with statistics வந்து ஈக்குவலண்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் நீங்கள் five years course integrate course பண்ணுறீங்க அப்படின்னா அது பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் த்ரீ இயர்ஸ் கோர்ஸ்க்கும் அது ஈக்குவலண்ட் தான். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் இது எந்த யூனிவர்சிட்டி?
சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாட்டில் நீங்கள் படித்தாலுமே வந்து அது எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் டூ இயர்ஸ் கோர்ஸ்க்கு வந்து அது ஈக்குவலண்ட் தான்றதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? அந்த B. Com இஷ்யூ கூட வந்து கொடுத்துருந்தாங்க ஒரு சில இதுக்கு, அது பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. எம்எஸ்சி ஜுவாலஜி பயோடெக்னாலஜி முடிச்சிருக்கீங்க, இந்த அமெரிக்கன் காலேஜ் மதுரையில் படிச்சிருக்கீங்க, காமராஜ் யூனிவர்சிட்டியில் கண்ட்ரோலில் படிச்சிருந்தீங்கன்னா அது எம்எஸ்சி ஜுவாலஜிக்கு வந்து ஈக்குவலண்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த B. Com இங்கே பாருங்கள், B Com B Com accounting and finance. So நீங்கள் வந்து B S C college of arts and science Coimbatore, அது வந்து பாரதிதாசன் பாரதியார் யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் படிச்சிருந்தீங்கன்னா அது வந்து பிகாமுக்கு அது ஈக்குவல், ரைட்டா? ஸோ இதான் வந்து பியூர் B. Com தான் சில எலிஜிபிள்னு சொல்லி குரூப் டூ ஏழு சொன்னதாக சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து B. Com பியூர் B. Com இல்லைனாலும் அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸுக்கு படிச்சிருந்தாலுமே இதுக்கு வந்து ஈக்குவலண்ட் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இந்த ஜிஓ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி B Com ஃபாரின் அண்ட் ட்ரேடு ஆஃபர்னு இருக்கா? ஸோ இதுவும் B S C P B S C college arts and science Coimbatore Bharathiyar க பாரதியார் யூனிவர்சிட்டி கண்ட்ரோலு, இதுவும் பிகாமுக்கு ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க, இது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபினான்சியல் சிஸ்டம் B Com வந்து பார்த்தீங்கன்னா B Com வந்து படிச்சிருந்தீங்கன்னா ஸோ அதுவும் வந்து பிகாமுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, அதுவும் பிகாமுக்கு ஈக்குவல் தான். ஒரு சிலது கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சி மொத்தம் இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க. B S C zoology biotechnology, B S C zoology biotechnology special வந்து ப பயோடெக்னாலஜி அமெரிக்கன் காலேஜ் ம மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் படிச்சிங்கன்னா அது பிஎஸ்சி ஜுவாலஜிக்கு வந்து ஈக்குவல் சொல்லி ஒரு இருபத்தஞ்சி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட் டிகிரிக்கான ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெலிகிராம் சேனல் வந்து ஷேர் பண்ணேன். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்புக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்க, இந்த டிகிரிலாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஈக்குவலண்ட் டிகிரியாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா பின்னாடி வந்து அதை அப்ளை பண்ணும்போது கேட்பாங்க, இந்த ஜிஓ நம்பர் வந்து கேட்பாங்க, எந்த ஜிஓவில் இருக்குது நீங்கள் படித்தது வந்து ஈக்குவலண்ட் டிகிரின்னு சொல்லி எந்த ஜிஓவில் எப்போ வெளி வந்துச்சுன்னு சொல்லி கேட்பாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் இதை வந்து ஈக்குவலண்ட் டிகிரியாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.